ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் முயற்சி பண்ணாலும் நம்ம சண்முகத்தால் பார்த்திங்கன்னா இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த முடியல. அதாவது நிச்சயதார்த்தத்துக்காக பார்த்திங்கன்னா எல்லாரும் கிளம்பிடுறாங்க. இப்போ வந்து நம்ம சண்முக வாத்தியார் பார்த்திங்கன்னா இந்த நிச்சயதார்த்தமே நடக்கக்கூடாது, என் வீட்டுக்கு மருமகளாக அந்த ரம்யாவுக்கு வர்றதுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை, அதனால் நான் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வாக்குவாதம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ரம்யாவுடைய பிளான் பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா எப்படி போனால் எப்படி வழிக்கு வருவாங்க இவங்க அப்படின்ற மாதிரி வந்து நேரடியாக வீட்டுக்கே பார்த்திங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆள்களை எல்லாரையும், அதாவது மதிப்பு மரியாதைக்குரிய ஆள்களை எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ நம்ம சண்முகத்தால் பார்த்திங்கன்னா பிரச்சனை பண்ணி அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அதன் காரணமாக தான் வந்து நம்ம சண்முக வாத்தியாரும் பார்த்திங்கன்னா தாம்பாள தட்டை பார்த்திங்கன்னா வாங்கிடுறாங்க. என்ன நிச்சயதார்த்தம் தானே, அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்தை எப்படியாச்சும் முயற்சி பண்ணி நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மனசை தேர்த்திக்கிட்டு வந்து நம்ம சண்முக வாத்தியார் பார்த்திங்கன்னா இப்படி தட்டை வாங்கிடுறாங்க. இப்போது அதாவது இந்த நம்ம அண்ணு அண்ட் கார்த்திக் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து அவங்களுடைய யோசனைகள், அதாவது அவங்களுடைய கற்பனைகள் எல்லாமே வந்து உண்மைதான். இப்போ வந்து நம்ம செண்பகவல்லிக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து அண்ணுமே மேலு, அண்ணன் தான் என் மருமக அப்படின்ற சூழ்நிலைக்கு வரும்போது தான் ரம்யாவுடைய அருமை பருமை பொறுமை எல்லாமே வந்து புரிய வரப்போகுது. ஏன்னா இப்போ வந்து அண்ணா ரம்யாவுடைய நோக்கம் என்ன, சரவணனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அன்னத்தை வாழ விடாமல் பண்ணணும். இப்போது நம்ம செண்பகவல்லி ரம்யாவை நம்பிக்கிட்டு இருக்க போகிறாங்க. ஏன்னா சூழ்நிலை, அதாவது அவங்களுக்கு சாதகமாக யார் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்குவாங்க, எப்படி வேணும்னாலும் நடத்திக்குவாங்க. அதே நம்ம செண்பகவல்லிக்கு எதிராக கூட திரும்பலாம். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி தானே வந்து நம்ம அத்தைக்கு வந்து கஷ்டம் பிரச்சனை, ஏன்னா தான் பிள்ளையுடைய வாழ்க்கையை நானே கெடுத்துட்டனே அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அதுக்கப்புறம் வந்து நினச்சி கஷ்டப்பட்டு அழ போகிறாங்க, புலம்ப போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கஷ்டப்பட்டு எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து புலம்பிக்கிட்டே தான் இருக்கணும். கல்யாணம் நடந்தது நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிரிஞ்சு போகுவாங்களா இல்லை வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? அப்படி எதுவுமே நடக்காது. ஒரு முறை கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்து வாழ்நாள் பூரா அவங்க கெட்டவங்களோ நல்லவங்களோ அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறது தான் நல்லது. இப்போ வந்து நம்ம அத்தை வந்து அப்போ அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து வருத்தப்படக்கூடாது, அதுக்காகவாவது வந்து நம்ம இப்போவே நிறுத்திடணும் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கர பிளான்ல இருக்காங்க. ஆனால் எல்லா பிளானுமே சொதப்பி பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் சூப்பராக நடந்துருது. அதே போல் தான் கல்யாணமும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். பல பிரச்சனைகளை தாண்டி நம்ம சரவணன் அண்ட் ரம்யா இவங்களுடைய கல்யாணம் நடக்கும். நடந்த பிறகும் வந்து நம்ம அன்னத்துடைய வாழ்க்கைக்கும் பிரச்சனை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனையாக தேடி வந்துக்கிட்டே இருக்க போகுது. இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் எப்படி முறியடிச்சு நம்ம அண்ணமன் கார்த்திக் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிறப்பாக வாழ போகிறாங்க அப்படின்றதாங்க எல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்ததான் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.